அப்பெண்டிசைட்டிஸ் எதனால வருதுன்னா மெயினா 3 ரீசன்ஸ்னால வருது. அந்த ஒட்டுக்குடல்ல வர இன்ஃபெக்ஷன் பேர் தான் ஒட்டுக்குடல் வீக்கம் ஆர் அப்பெண்டிசைட்டிஸ் இருக்குன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அதுக்கு கோல்ட் ஸ்டாண்டர்டான ட்ரீட்மெண்ட் வந்து அப்பெண்டிக்ஸ்ன்னு சொல்லி நிறைய தடவை நீங்க வந்து இந்த வார்த்தையை கேள்விப்பட்டுட்டே இருக்கீங்க. அப்பெண்டிக்ஸ்னா என்னன்னு நம்ம இந்த வீடியோல நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒட்டுக்குடல் வீக்கம்ங்கிறது என்னன்னா, நம்ம குடல் பகுதியில மெயினா வந்து 2 வகையான குடல் பகுதி இருக்கு. சிறு குடல், பெருகுடல்னு சொல்லுவோம். அந்த சிறு குடலும் பெருகுடலும் ஒன்னா சேர்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சின்னதா ஒரு ப்ரொஜெக்ஷன் மாதிரி ஒரு குடல் இருக்கும். அந்த குடல் பேர் தான் நம்ம ஒட்டுக்குடல்னு சொல்றோம். அந்த ஒட்டுக்குடல்ல வர இன்ஃபெக்ஷன் பேர் தான் ஒட்டுக்குடல் வீக்கம் ஆர் அப்பெண்டிசைட்டிஸ் நம்ம சொல்றோம். அப்பெண்டிசைட்டிஸ் எதனால வருதுன்னா மெயினா 3 ரீசன்ஸ்னால வருது. ஃபர்ஸ்ட் ரீசன் எப்பவுமே பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்னால வருது. அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம டயட்ரி ஹேபிட்ஸு, மெயினா பாக்டீரியா நம்ம உடம்புக்குள்ள அதிகமாக போறதுனால வருது. ரெண்டாவது காஸ் வந்து நம்ம மலத்துல வந்து பாத்தீங்கன்னா கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகி ஃபீகோலித் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஃபீகோலித் வந்து உங்களுக்கு அப்பெண்டிக்ஸ்குள்ள போய் அடைப்பு ஏற்பட்டா அதனால இன்ஃப்ளமேஷன் ஆகி ஒட்டுக்குடல் வீக்கம் வரும். அதே மாதிரி மூணாவது ரீசன் வந்து பேரசைட்டல் இன்ஃபெக்ஷன்ஸ், புழுக்கள்னால அந்த மாதிரி காரணத்தினாலையும் நம்மளுக்கு ஒட்டுக்குடல் வீக்கம் வந்து வரலாம். உங்களுக்கு ஒட்டுக்குடல் வீக்கம் இருந்துச்சுன்னா மெயினா இந்த 4 வகையான அறிகுறிகள் தான் இருக்கும். மெயினா வந்து வயிற்று பகுதியில தொப்புள் பகுதியில வந்து கடுமையான வலி இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு மைல்டான லோ கிரேட் ஃபீவர்னு சொல்லுவோம், அந்த மாதிரி காய்ச்சல் இருக்கும். வாமிட்டிங் வர மாதிரி உங்களுக்கு சிம்டம்ஸ் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பசியின்மை இருக்கும். இந்த 4 வகையான சிம்டம்ஸ் இருந்தாலே நம்ம அது வந்து ஒட்டுக்குடல் வீக்கமாக இருக்கலாம். இந்த மாதிரி அறிகுறிகள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்க ஃபர்ஸ்ட் வந்து பண்ண வேண்டியது என்னன்னா, என்ன மாதிரி ஒரு சர்ஜனை வந்து நீங்க பார்க்கணும். அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா உங்களை கிளினிக்கலா ஃபர்ஸ்ட் எக்ஸாமின் பண்ணுவாரு. கிளினிக்கல் எக்ஸாமினேஷன்ல ரீபவுண்ட் டெண்டர்னஸ் இருந்ததுன்னா அவர் ஆட்டோமேட்டிக்கா அடுத்தது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனு, பிளட் டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. அதுல உங்களுக்கு கன்ஃபார்மா இருந்ததுன்னா சிடி ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு ஒட்டுக்குடல் இருக்கா இல்லையா நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அப்பெண்டிசைட்டிஸ் இருக்குன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அதுக்கு கோல்ட் ஸ்டாண்டர்டான ட்ரீட்மெண்ட் வந்து லாப்ரோஸ்கோபிக் அப்பெண்டிசெக்டமி. அப்படின்னா என்னன்னா லாப்ரோஸ்கோபி மூலம் உங்களோட அப்பெண்டிக்ஸை வந்து ரிமூவ் பண்றது. அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டா உங்களுக்கு இந்த ப்ராப்ளத்துல இருந்து 100% நீங்க வந்து விடை பெறலாம். இந்த ப்ரொசீஜர் நம்ம பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் அப்பெண்டிக்ஸ்னால நம்மளுக்கு லைஃப் லாங் எந்த தொந்தரவுமே வராது. ஆப்ரேஷன் இல்லாம இது மாத்திரை மருந்து மூலம் சரி பண்ண முடியுமான்னு நீங்க என்ன கேட்கலாம். கண்டிப்பா முடியும். எப்படின்னா உங்களுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் மூலம் நம்ம வந்து இன்ஜெக்ஷன் போட்டு உங்களுக்கு இது இன்ஃபெக்ஷன் வந்து குறைச்சா உங்களுக்கு வலியெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கம்மி ஆகும். ஆனா என்ன ப்ராப்ளம் வரும்னா ஒரு 3 மாசமோ 6 மாசமோ கழிச்சு திருப்பி மறுபடியும் வந்து இந்த ஒட்டுக்குடல் வீக்கம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு நம்ம ரெக்கரண்ட் அப்பெண்டிசைட்டிஸ் வந்து நம்ம சொல்லுவோம். அந்த ப்ராப்ளம் நம்மளுக்கு வராம இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம ஃபர்ஸ்ட் டைமே வந்து உங்களுக்கு லாப்ரோஸ்கோபி மூலம் அப்பெண்டிக்ஸை ரிமூவ் பண்ணி ரெக்கரண்ட் அப்பெண்டிசைட்டிஸ் வராம நம்ம தடுக்கிறோம். இந்த ஒட்டுக்குடல் வீக்கம் வந்து நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணாம கேர்லெஸ்ஸா இருந்துட்டீங்கன்னா இந்த ஒட்டுக்குடல்ல வந்து பர்ஃபரேஷன் ஆகிறதுக்கு, ஓட்டை ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்துட்டீங்கன்னா ஒட்டுக்குடல் உள்ள வெடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி ஆச்சுன்னா உங்களுக்கு சிறுகுடல் பெருகுடல் எல்லாமே இன்ஃபெக்ஷன் ஆகி உங்களுக்கு பெரிய லெவல்ல உயிருக்கே ஆபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கூட நமக்கு உண்டு. இந்த ப்ராப்ளம் வந்து யூஸ்வலா 12 to 18 வயசு இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு தான் அதிகமா பாதிப்பு வரும். ஸோ பேரண்ட்ஸ் வந்து இதை மாதிரி குழந்தைகள் வந்து வயிற்று வலியாகவோ இல்லை இந்த மாதிரி லோ கிரேட் ஃபீவர், பசியின்மையினால இருந்தாங்கன்னா உடனே இந்த ஒட்டுக்குடலுக்கு உண்டான டெஸ்ட் எல்லாமே பார்த்துக்கிட்டு என்ன மாதிரி ஒரு சர்ஜனை வந்து நீங்க கன்சல்ட் பண்ணிக்கணும். இது ரிலேட்டடா எந்த கொரிஸோ எந்த டவுட்ஸோ இருந்தாலும் சத்தியமங்கலம் EM ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் பிரின்ஸ் நானி என் பேரு, நான் இங்க சர்ஜனா இருக்கேன். 9585183183ங்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்க எப்ப வேணாலும் என்னை வந்து சந்திக்கலாம். உங்க டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். என்றும் உங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறையுடன் டாக்டர் பிரின்ஸ்.